அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா முத்திரைகளை பற்றி பார்க்க போகிறோம். இன்னைய கிளாஸில் முத்திரைகள் அப்படின்னா என்ன, ஆசனாஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முத்திரை அப்படின்னா நம்ம கை விரல்களை வைத்தே நம்ம வந்து உடலுக்கு பயிற்சி கொடுக்கறது தாங்க முத்திரை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முத்திரைகள் வந்து உடலுக்கு நல்லதா அப்படின்னா இந்த கை இருக்குங்க இல்லையா, ஐந்து விரல்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு விரல்களையும் பஞ்சபூதத்தோட ஒப்பிடுவோங்க. நீர், நிலம், நெருப்பு, காற்று, விண், ஆகாயம். விண் ஆகாயம் ரெண்டும் ஒன்று தான் இல்லைங்களா? இப்போ ஐம்பூதத்தோடு இந்த விரல்களை ஒப்பிடுவோம். அது என்னென்ன அப்படின்றத அடுத்த கிளாஸில் நான் உங்களுக்கு கை படத்தோட இது நிலமா நீரா நெருப்பா அப்படின்றத நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து நான் வந்து இரண்டு ஒரு ஆசனாசை செய்து அந்த ஆசனாசோட சேர்ந்த ஒரு முத்திரையும் நான் செய்ய போகிறேன். எங்களுடைய வேதாத்ரி மகரிஷியோட குண்டலினி யோகா பயிற்சி மையத்தில் ஒரு முத்திரை சொல்லி தருவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து உயிருக்கு செய்யக்கூடிய பயிற்சி. அதாவது உயிர் என்றால் என்ன? உடல் இருந்தாதான் உயிர் இருக்கும். ஆமாம், உயிர் மட்டும் தனியாக இருக்காது, உடல் மட்டும் தனியாக இருக்காது அப்படின்னு லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உயிரை வளர்ப்பது எப்படி? சாப்பிட்டா உயிர் வளருமா? இந்த இடத்துல உயிர் இருக்கா, இங்கே உயிர் இருக்கா அப்படின்னு நம்ம டச் பண்ணி பார்த்தா எல்லா இடங்களிலுமே உயிர் இருக்கிறது. ஆமாம். ஓ நம்ம லாஸ்ட் கிளாஸ் வீடியோவில் நான் ஏழு விதமான சக்கரங்களை பற்றி சொல்லியிருந்தேங்க. ஏழு விதமான சக்கரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உட்கார்ந்துருக்கும் போது அமர்ந்திருக்கும் போது இப்படி நல்ல சம்மணம் அப்படிம்பாங்க, இப்படி நல்லா உட்கார்ந்துருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எப்போதுமே யோகா செய்வதற்கு மூன்று விதமான அடிப்படை தத்துவங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு முதல் தத்துவம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு பலூனை எடுத்துக்கோங்க. அந்த பலூனில் வந்து காற்றை வந்து நம்ம உள்ளே அனுப்புகிறோம். அப்போ வந்து பலூன் என்னவாகும்? விரிவடையும். அந்த பலூன்லேருந்து காற்றை ஓப்பன் பண்ணிவிடுறோம். பலூன் வந்து என்னவாயிடும்? சுருங்கிடும். அதுக்கு பேர் தான் கான்ட்ராக்ஷன் அண்ட் எக்ஸ்டென்ஷன் இல்லைங்களா? சுருக்கிறது, விரிக்கிறது, இதுதாங்க தத்துவம். இதை பயன்படுத்த போகிறோம். என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஆசனாஸ் பண்ணும்போதும் வந்து நம்ம வந்து மூச்சை உள்ளே கொடுக்குறோம். மூச்சை பாருங்கள், மூச்சை நான் வந்து உள்ளே கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும்போது வயிறு முன்னோக்கி விரியணும். நான் வந்து இப்போ மூச்சை அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறேன். அப்போ நான் மூச்சை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா வெளியே விடுறேன். அப்படி வெளியே விடும்போது வயிறு வந்து உள்நோக்கி சுருங்கும். இது முதல் இந்த தத்துவம், முதல் பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏழு சக்கரங்களும் குண்டலினி மகாசக்தியை எழுப்பக்கூடியது. குண்டலினி மகாசக்தினா என்ன அப்படின்னா அது ஒரு பாம்பு ரூபத்தில் இருக்கும்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இது தலை, இது வந்து வால். அந்த மூலாதார சக்கரத்திலிருந்து இந்த துரியம், அதாவது இந்த ச சரஸ்ரம் சொல்கிறோம் இல்லையா, சிரசு, அது வரைக்கும் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த ஏழு சக்கரங்களை நம்ம துரிதப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், அப்படி கண்களை மூடி அதை உள்ள மூ உள் மூச்சை கவனிக்கணும். மூச்சு வந்து எங்கே போகுது, எங்கே வருதுன்னு இப்படியே கவனிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நாளுக்கு நாள் நம்மளுடைய மனதில் வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். இது அடுத்தது மூணாவது ஆசனாஸோ எப்படி உணவு உட்கொள்ள வேண்டியது, வெறும் வயிற்றில் பண்ணலாமா, சாப்பிட்டுட்டு பண்ணலாமா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆசனாஸ் பண்ணும்போது சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லிக் கொடுக்க போகிற ஆசனம் வந்து வஜ்ராசனம். அடுத்தது ஒரு முத்திரையும் நான் சொல்ல போகிறேன். இந்த வஜ்ராசனத்துடைய பயன் என்னன்னா, இப்போல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டை நிறைய சாப்பிட்றோம். என்ன சாப்பிட்றோம்? பரோட்டா சாப்பிட்றாங்க, சிக்கன் சாப்பிட்றாங்க, மீன் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு செரிக்கலைன்னா அந்த காலத்தை நாங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, வெற்றில ஒரு கொட்டைப்பாக்கு கொஞ்சமாக சுண்ணாம்பு கொடுப்பாங்க. நல்லா மசிச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அதனுடைய உள்ளே போயிடும். அதனுடைய நல்லா மசிச்சு உள்ளே சாப்பிட்டா அப்புறம் தண்ணி குடிச்சிருவாங்க. அது வந்து கால்சியம் கண்டக்டை அதிகப்படுத்தும். ஆனால் இந்த காலத்தில் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு மேலே பெப்சி, மிராண்டா, தம்ஸ் அப் இது மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம சாப்பிட்றோம். அப்படி சாப்பிட்டு நம்ம வயிறில் மீன்ஸ் அந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா சில பேர் பார்த்தீங்கன்னா வயது வரம்புக்காக வந்து வயது வரம்பு ஒரு நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பதுலாம் வந்து எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குங்க, அதனால நான் என்ன பண்ண முடியும்னா அந்த வஜ்ராசனம் பண்ணலாம். இல்லை வஜ்ராசனத்தோடு சேர்ந்து தினமும் என்ன பண்ணலாம்னா கீரை வகைகளை எடுத்துக்கலாம், இல்லைன்னா பழங்களை எடுத்துக்கலாம், இல்லாட்டி முட்டைக்கோசு, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கொத்தரங்காய், இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதுங்கெல்லாம் நார் சத்து அதிகமாக உள்ளது. நார் சத்து சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்னாக்கா என்னவாகும், இந்த கான்ஸ்டிபேஷன், இந்த மலச்சிக்கல் குறையும். இல்லை அப்படின்னா எம்டி வெறும் வயிற்றில் வந்து பச்சை தண்ணி குடிக்கலாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கலாம். இல்லை வார்ம் வாட்டர் வெது வெதுன்ற தண்ணியையும் குடித்து நம்ம என்ன பண்ணலாம், மலச்சிக்கலை இல்லாமல் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வஜ்ராசனம் என்ற என்ன என்ன வஜ்ராசனம் என்றால் என்ன? வஜ்ராசனத்தை பண்ணும்போது நம் உடல் முதுகெலும்பு நேராக இருக்கும் முதல்ல. ரெண்டாவது இரத்த ஓட்டம் சீராகும். மூணாவது முதல் பாயிண்ட் என்னன்னா, அதாவது ஜீரண மண்டலத்தை டைஜஷன் பவரை அதிகப்படுத்தும், டைஜஷனை கூட்டும். அப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னாக்கா இந்த மாதிரி சாதாரணமாக உட்காந்துக்கிறோம். உட்காந்துட்டு இது வந்து பொசிஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று யோகாவில். இது வலது கால், இடது கால். இந்த வலது காலை தூக்கி இப்படி பின்னாடி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த இடது கால் இருக்கு இல்லையா, இந்த இடது கால் ஆட்டோமேட்டிக்காக அப்படி உடலை வந்து இந்த கை நான் பிடிச்சிருக்கேன், கை பிடிக்காமல் இப்படி தூக்கி இப்படி ரெண்டு கால்களுக்கு நடுவில் பின் புஜத்தை வந்து வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்படி நீட்டாக உட்காந்துக்கிறோம். இப்படி உட்காந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்படி உட்காந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு பாதங்களுக்கும் நடுவில் வந்து இது அந்த பின்னாடி உள்ள புஜம், அந்த அது பட்டாக்ஸை வந்து அந்த இடத்துல வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு கைகளை வந்து என்ன பண்ணுறோம், இந்த இடத்த இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சுட்டு இப்படி மூச்சை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கைகளை கோர்த்தும் வச்சுக்கலாம், இல்லை இப்படியும் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்படி மூச்சு வந்து உள்ள மூச்சை வெளி மூச்சு உள் மூச்சை வந்து கவனிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு விதம். இது வந்து என்னால் உட்கார முடியல, மூட்டு வலி இருக்குது அப்படின்னாக்கா உட்காரணும் அப்படின்ற கட்டாயம் இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம செல்லுலேயோ இல்லை வீடியோலேயோ இல்லை யூடியூப்லேயோ இல்லை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிவிலேயோ ஏதாவது நமக்கு ஒரு பிடித்த பாடல்களை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி உட்கார்ந்து இது வந்து ஒரு ஆசனாஸ். இதோடு சேர்ந்த ஒரு முத்திரையை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு பேர் அஸ்வினி முத்திரை. அஸ்வினி முத்திரை என்றால் என்னன்னா, அஸ்வினி என்றால் குதிரை. குதிரை வந்து ரொம்ப வேகமாக ரொம்ப தூரம் ஓடக்கூடியது. இந்த அஸ்வினி முத்திரையை ப்ராப்பராக குண்டலினி மகாசக்தி, அதாவது வேதாத்ரி மகரிஷியில் மனவளக்கலையில் போய் பயின்று காயகல்ப பயிற்சின்னு பேர் இதுக்கு. இந்த காயகல்ப பயிற்சியை நேராக போய் கரெக்டாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தயவு செய்து பண்ணுங்க. நாமளாவே இந்த பயிற்சிகளை பண்ண வேண்டாம். இப்போ வந்து நான் என்ன அப்படின்னா, குதிரை வந்து என்ன பண்ணும், தன்னுடைய மலவாய் மலக்குடலை பாத்ரூம்லாம் போனதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீண்ட தூரம் ஓடுறதுக்காக மலவாயை சுருக்கி பிடிக்கும். மலவாயை என்ன பண்ணும், சுருக்கி பிடிக்கும். அது மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு கவுண்ட் பண்ணுவாங்க. நம்மளும் இந்த மாதிரி இப்படி சுருக்கி வச்சுக்கிறோம், அப்புறம் விரிக்கிறோம். இதை மாதிரி சுருக்கி ஒரு ஒரு பத்து கவுண்ட் விரிக்கும். இதை மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா உயிர் ரெஜவனேஷன், புத்துணர்ச்சி பெறும் அப்படின்றாங்க. அப்போ உடற்பயிற்சியோடு சேர்ந்த ஒரு உயிர் பயிற்சியை நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று வஜ்ராசனம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி முத்திரை. அப்போ இந்த குதிரை வந்து நீண்ட தூரம் ஓடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த அஸ்வினி முத்திரை தான். இந்த அஸ்வினி முத்திரையை வெறும் வயிற்றில் காலையில் பண்ணலாம், வஜ்ராசன பொசிஷனில் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா மூணு விதமான பொசிஷனில் மனவளக்கலையில் சொல்லித் தருவாங்க. விருப்பம் உள்ளவங்க அருகில் உள்ள மனவளக்கலை சென்டரை அணுகி இந்த காயகல்ப பயிற்சி அஸ்வினி முத்திரையை கற்றுக்கலாம். அதாவது மலக்குடலை நீங்கள் சும்மா சேரில் உட்காந்துருக்கும் போதோ, டிவி பார்க்கும்போதோ, வேறு ஏதாவது இப்போ நிகழ்ச்சிகளை நம்ம ஏதாவது நின்றுட்டு இருக்கும்போதோ இந்த மாதிரி மலக்குடலை சுருக்கி விரிக்கலாம், சுருக்கி விரிக்கலாம். இப்படி விரியும் போது என்னவாகும் அப்படின்னாக்கா நம்மளுடைய உயிர் இருக்கக்கூடிய செல்கள் வந்து என்ன படும் அப்படின்னா புதுப்பிக்கப்படும் அப்படின்னு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயிற்சியை வந்து நாங்கள்லாம் மனவளக்கலையில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற உடற்பயிற்சிகளை பண்ணுறாங்களோ இல்லையோ இந்த உயிருக்கு தேவையான இந்த காயக்கல்ப பயிற்சியை பண்ணுவாங்க. க கையில் வச்சு பண்ணுவாங்க, வஜ்ராசன பொசிஷனில் வச்சு பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நம்ம வந்து வயிறை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு முன்னாடி நாலு வகையாக பிரிச்சுக்கணுங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக தண்ணி, அதாவது நாலு பார்ட்டாக வயிறை பிரிச்சுக்கோங்க. அரை பகுதி வந்து தண்ணிங்க, கால் பகுதி வந்து உணவு வச்சுருக்கணும், மீதி ஒரு பகுதி எம்டியாக வச்சுருக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒரு டப்பா ஃபுல்லாக சாக்லேட் இருக்குது, இல்லை மிட்டாய் இருக்குது. அதை கையை விட்டு எடுக்கும்போது என்னவாகும், ஒரு சில சாக்லேட் வந்து வெளியில் சிதறிடும். அதே கொஞ்சமாக சாக்லேட் முக்கால் பாட்டிலில் நம்ம கொட்டி வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா சாக்லேட்டையோ இல்லை வேறு ஏதாவது பொருட்களையோ கையை விட்டு நம்ம அழகாக எடுக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்மளுடைய உடலில் உள்ள வயிறு பகுதியும் செரிக்கிறதுக்குன்னு செரிமானத்திற்குன்னு ஒரு கொஞ்சம் இடம் நம்ம விட்டுருக்கணும். இல்லை ஃபுல்லாக சாப்பிடணும் அப்படின்றத விட்டுடுங்க. அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த வஜ்ராசன நிலையில் உட்காந்தீங்க அப்படின்னா டைஜஷன் பவர் அதிகமாகும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் குறையும், முதுகெலும்பு பலமாகும், மூட்டு எலும்புகள் அதிகமாகும். அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன பயிற்சி நான் உங்களுக்கு இந்த கிளாஸில் சொல்கிறேன். என்னென்னா, கொக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நீண்ட கழுத்தோடு இருக்கக்கூடியதுங்க. அதுக்கு ஒரு ஒரு பாடல் ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னா, ஓடு மீன் ஓட உரு மீன் வர வாடி இருக்குமாம் கொக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆத்தோரத்தில் கொக்கு வந்து இப்படி கழுத்தை வச்சுட்டே இருக்குமாங்க. கொழுத்து கொக்குக்கோ கழுத்து நீளமாக இருக்கக்கூடியது. அந்த கழுத்து வலிக்காமல் இருக்க தனக்கு சின்ன மீனெல்லாம் போக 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 விட்டுடுவாங்க. எந்த இடத்துல பெரிய மீன் இருக்கோ அந்த மீனை கொத்துறதுக்காக அது வந்து கொக்கு வந்து ஒரு பயிற்சியை மேற்கொள்ளும். என்ன அப்படின்னா, இங்கே பாருங்களேன், அப்படி மெதுவாக செஞ்சுக்கிட்டே இருக்குமாங்க. செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கழுத்து வந்து பலப்படும். ஏன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காது, கழுத்து வலிக்கும் இல்லையா? அப்போ நல்ல பெரிய மீன் வந்தோன்னே கொத்தி அதை சாப்பிடுமா. இந்த பயிற்சி எதற்காக அப்படின்னாக்கா, இன்றைக்கி நான் மூணு பயிற்சி சொல்லியிருக்கிறேன். ஒரு ஒரு கொக்கு பயிற்சி ஒன்று, இன்னொன்று அஸ்வினி முத்திரை காயக்கல்ப பயிற்சி ஒன்று, இன்னொன்று வஜ்ராசனம். இந்த கொக்கு பயிற்சியை இப்போ நான் நிறைய டைம் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த செர்விக்கல் ப்ராப்ளம் இருந்துச்சு. இதை பண்ணும்போது கொஞ்சம் செர்விக்கல் ப்ராப்ளம்னா இந்த நெக்குக்கும் தலை எஞ்சான் உடம்புக்கு சிரசே ஆதானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த உடம்புக்கு வந்து சிரசுக்கும் எனக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த நெக்கில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து என்னவாகும் அப்படின்னாக்கா, ஃப்ளூயிடு வந்து மெல்ல போனாலும் தலை சுற்று வரும், வேகமாக போனாலும் தலை சுற்று வரும். மெதுவாக ஒரு நிதானமாக போகணுங்க. அப்படி போகாமல் எனக்கு ரொம்ப நாள் வந்து சில பேர் பெல்ட் போடுங்க, சில பேர் பெல்ட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பேர் வெர்டிகோ ப்ராப்ளம்னு சொல்லுவோம். இந்த கொக்கு பயிற்சியை பண்ணலாம், அந்த வெர்டிகோ ப்ராப்ளம் குறையும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வேதாத்திரி மகரிஷி சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா மகராசன பயிற்சி அப்படின்னு சொல்லி உங்கள் எங்களுக்கு வந்து மனவளக்கலையில் ஒன்று சொல்லி தருவாங்கங்க. அந்த பயிற்சியை மேற்கொண்டீங்க அப்படின்னா பேக் பெயின், நெக்கு ப்ராப்ளம், அதாவது குதிகால் ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. இதெல்லாம் உடலுக்கு உயிருக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி. நீங்கள் கேட்கலாம், என்ன வகையான உணவுகளை உண்டால் மூட்டு பலமாகும் அப்படின்றத கேட்கலாம். கால்சியம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக வெற்றிலை சாப்பிடுவாங்க. வெத்தலைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். கும் கும்பகோணம் வெத்தலைனாலே ஃபேமஸ். கற்பூரவள்ளி வெத்தலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வெத்தலையை வந்து நல்லா சாப்பிடுங்க. வெத்தலை சாப்பிடும்போது என்னவாகும் அப்படின்னா உடலில் கால்சியம் சத்து வந்து அதிகமாகும். அதே மாதிரி பால் சாப்பிடுங்க. நான்வெஜ் ஏதாவது இருந்துச்சுன்னா சாப்பிடலாம். இப்போ எப்போதுமே வெத்தலை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இல்லைங்க, ரொம்ப சளி ப்ராப்ளம், மூச்சு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு வெத்தலையை பிச்சு போட்டு ஜீரகம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் போட்டு அந்த தண்ணீரை கொதிக்க வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கலாம். இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது. அதாவது ஒரு அந்த காலத்தில் சாஸ்திரங்கள்லாம் சொல்லுவாங்க, பேய்க்கும் பாரு நோய்க்கும் பாரு அப்படின்னு. நம்ம நம்ம கை கை வைத்தியங்களையும் செய்து கொண்டிருக்கணும், உடற்பயிற்சியையும் செய்து கொண்டிருக்கணும். அந்த சமயம் வந்து ரெண்டுத்துலேயும் கட்டுப்படாத சில வியாதிகள் இருந்துச்சு அப்படின்னா டாக்டரையும் அணுகணும். அதாவது கெயிட் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா நடைப்பயிற்சி அப்படின்னு பேர். அந்த நடைப்பயிற்சியை ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷமோ இருபது நிமிஷமோ பத்து நிமிஷமோ முடிந்த வரைக்கும் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்திற்கு நடந்து சென்று நம்ம இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் மேற்கொண்டோம் அப்படின்னாக்கா என்ன என்ன சொல்லலாம் அப்படின்னா நிறைய நாள் வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய நாள் வாழலாம் அப்படின்றத விட வாழ்கிற நாட்களில் நிம்மதியாகவும் எந்த விதமான உடல் தொந்தரவும் இல்லாமல் வாழலாங்க. நோயின்றி வாழ்வதற்கு, அதாவது கடவுள்கிட்ட போய் அதை கொடு இதை கொடுன்னு வாழாம கேட்காம நல்ல உடல் தெம்ப கொடுப்பா கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கலாம் இல்லைங்களா? அதற்காக தான் இந்த உடற்பயிற்சிகளை நம்ம சொல்லித்தரோம். இந்த உடற்பயிற்சி கிளாஸில் இவ்வளவு நேரம் பொறுமையாகவும் அமைதியாகவும் கவனித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலோ கமெண்ட் இருந்தனாலோ கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.